அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது எம்ஏடபிள்யூஎஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டில் RESERVE LIST வந்து வேகமாக வரணும்னு சொல்லி வழக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னு ஒரு வீடியோ பா பார்த்தோம் கடந்த வாரம். அதாவது ஜனவரி அஞ்சு அன்னைக்கு ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. RESERVE LIST வந்து தாமதமாகுது, ஃபாஸ்ட்டாக போகணும்னு சொல்லி. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வழக்கு வந்து வாதங்கள் நடந்து பத்தொன்பதாம் தேதி அந்த வழக்கை ஒத்தி வச்சிட்டாங்க. ஸோ பத்தொன்பதாம் தேதி இந்த வழக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லாருமே நம்மகிட்ட ஃபோனில் கேட்டே தான் இருந்தாங்க. நம்ம கொஞ்சம் ஒர்க் இருந்தனால நம்ம கண்டினியூவாக ஒர்க் இருந்துச்சு. ஸோ நம்ம போட முடியல. பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்தொன்பதாம் தேதி இந்த வழக்கு ஹியரிங் வந்துச்சா அப்படின்னா ஹியரிங் வந்துச்சு, ஆர்கியூமெண்ட் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா RESERVE LIST வந்து நீங்கள் வந்து வெளியிட்டே ஆகணும். ஏன் அப்படின்னா அதுதான் வந்து ஒரு நம்பகத்தன்மையாக இருக்கும் அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவங்க கோர்ட் தரப்புலையும் பார்த்தீங்கன்னா RESERVE LIST வந்து வெளியிடுங்க, என்ன உங்களுக்கு இது இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டைம் கேட்டிருக்காங்க. ஸோ பிப்ரவரி ஃபஸ்ட்டு வீக்கில், அதாவது நாலு ரெண்டு இருபத்தி ஆறு, ஸோ அந்த பிப்ரவரி நாலாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வரும். அதுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு RESERVE LIST வெளிவரக்கூடிய சம்மந்தமாக அறிவிப்பு வெளிவரலாம். அதுக்கு அது அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க, வழக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒத்தி வச்சிட்டாங்க. பிப்ரவரி நாலு ஒத்தி வச்சிட்டாங்க. ஓகேங்களா, இதுதான். ஸோ பத்தொம்போது ஒன்று இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்து ஒரு நல்ல முறையான ஆர்கியூமெண்ட் நடந்துச்சு. அந்த ஆர்கியூமெண்ட்டினுடைய விளைவாக இந்த வழக்கு வந்து பிப்ரவரி நாலாம் தேதி இந்த வழக்கு வந்து தள்ளி போயிருக்கு. பிப்ரவரி நாலுல கண்டிப்பாக வந்து இந்த RESERVE LIST-ஐ வந்து கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ RESERVE LIST கூடிய விரைவில் வெளிவரும். பிப்ரவரி நாலுக்கு நாலாம் தேதி அவங்க கவர்மெண்ட் தரப்புலேருந்து என்ன சப்மிட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அது கூடிய விரைவிலே பார்த்தீங்கன்னா அந்த பிப்ரவரி நாலுக்கு பிறகு RESERVE LIST-ஐ வந்து அவங்க அவங்க பப்ளிஷ் பண்ணலாங்கிறது தான் நம்மளுடைய ஒரு எண்ணம். ஆனால் வந்து அது இன்னும் எனக்கு நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். RESERVE LIST வெளியிட்டால் தான் அது வந்து ஒரு நம்பகத்தன்மையாக இருக்கும். அது நீங்கள் முதல் வெளியிடுங்க, நீங்கள் ஜாப்பு போடுறது அடுத்த பட்சம், ஃபஸ்ட் நீங்கள் வந்து RESERVE LIST-ஐ வந்து வெளியிடுங்க, வெளியிட்டால் தானே அவங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னு தான் வாதங்கள் போயிருக்கு. ஸோ RESERVE LIST வெளியே வந்தால் தான் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது அடுத்த ஸ்டெப்புக்கு இந்த வழக்கு வந்து எந்த மாதிரி போகும்னு தெரியும். அப்படி RESERVE LIST-ஐ வெளியிடுங்கன்னு சொல்லும் போது கவர்மெண்ட் தரப்புல இருந்து பிப்ரவரி வந்து ரெண்டுன்னாங்க. அப்புறம் வந்து இவங்க தரப்புல நாலு நாலு ரெண்டுன்னாங்க. ஸோ ஃபோர் டூன்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ பிப்ரவரி நாலாம் தேதி இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்பொழுது RESERVE LIST எப்போ வரும், எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னு ஒரு டீட்டெயில் நமக்கு கிடைக்கலாங்கிறது தான் நமக்கு இப்போதைக்கு ஒரு உண்மை. ஸோ இந்த RESERVE LIST எப்போ வரப்போகுது, என்ன மாதிரி அது அது எப்போ வரும், அது வந்து அது சம்மந்தமான ஒரு ஃபைனல் ஆர்கியூமெண்ட்டாக வந்து பிப்ரவரி நாலு இருக்கலாம். ஆனால் அன்னைக்கு இந்த வழக்கு ஹியரிங் ஆகணும். நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கேஸு மேட்ரு எல்லாமே பார்த்தீங்கன்னா நெட்லேயே ப்ராப்பராக வந்துடுது. நம்மளே வீடியோவுக்கு அந்த கோர்ட் நடக்குது இல்லைங்களா, வீடியோ கான்ஃபரன்ஸ் நம்மளே விசி பார்த்துக்கலாம். ஆனால் நம்ம டைம் நம்ம வந்து ஒர்க்கில் இருக்கும்போது பார்க்க முடியாது இல்லைங்களா. அப்படியே பார்த்தாலும் இந்த கோர்ட் கேஸ் வந்து தள்ளி போகுது, ஒத்தி ஒத்தி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த என்னைக்கு ஒத்தி வைக்கிறாங்க அப்படின்னு அந்த இவங்க இவங்களுடைய கேஸ் வந்து இவங்களுடைய வந்து வெளியிட்டால் தான் பார்க்க முடியும். நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னா அதுக்கு ப்ராப்பரான டேட்டா வேணும் இல்லையா. இந்த இப்போ பிப்ரவரி நாலுன்னு போட்டிருக்காங்க. இது வந்து அவங்க வந்து வெளியிட்டால் தான் நம்ம வந்து என்ன நம்ம எடுத்து வீடியோ அப்லோட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விசியில் போய் யாருன்னா கேஸ் பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரகசியமாக வந்து பாதுகாக்க பாதுகாக்கப்படணும்னு அப்படிலாம் அவசியம் இல்லை. எல்லாருமே நடக்கக்கூடிய எல்லா கேஸையுமே யாருன்னா போய் பார்த்துக்கலாம். அது வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. அதாவது ஒரு வழக்குங்கிறது அனைவருக்குமே பொதுவானது தான். நான் கேஸ் போட்டேன், அதாவது ரெண்டு பேருக்குள்ள கேஸ் போடுறோம்னா அது இவருக்கும் அவருக்கும் பொதுவானது. பப்ளிக் மேட்டரில் இந்த மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் மேட்டர்லாம் ஒரு கேஸ் போடுறாங்க அப்படின்னா அது வந்து எல்லாருக்குமே அந்த கேஸ் போடுறதுங்கிறது பப்ளிக் தான். பப்ளிக்காக வந்து கேஸ் போடுறோம், பப்ளிக்காக கோர்ட்டில் ஆர்கியூமெண்ட் நடக்குது, பப்ளிக்காக வந்து விசி எல்லாருமே விசியில் பார்த்துக்கலாம். அப்படிங்கும்போது அது வந்து ஒரு ரகசியமாக நம்ம வந்து பாதுகாக்கணும்னு அவசியமே இல்லை. எல்லாருக்கும் இந்த மேட்ரு போய் சேரணும்னு தான். இந்த நம்மக்கிட்டே நிறையா பேர் இந்த ரோடு இன்ஸ்பெக்டருக்கோ ரோடு இன்ஸ்பெக்டருக்கு, ஃபீல்ட் சர்வே எக்ஸாமுக்கு, தேர்ட் கவுன்சிலிங்க்கு, ஃபோர்த்து கவுன்சிலிங்க்கு, அப்புறம் எம்ஏ சம்மந்தமாக நம்மளே நிறைய முக்கியமான மேட்டர் நம்மளே ஓப்பனாக சொல்லியிருக்கோம் வீடியோவிலேயே. அதனால் ஒரு கேஸு ஒரு கேஸு வழக்கு வெளியே வர்றதுனால நாலு பேருக்கு போய் சேர்னாலும் நல்லது தான் நடக்கும். ஏன்னா இப்போ இதனால அவங்களாம் இருப்பாங்க இல்லையா, நான் இந்த மேட்ரு இந்த மேட்ரு பல பேர் தெரியாமல் இருக்கும். அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, கேஸ் போட்டவங்க யார், அவங்களுக்கு இவங்க ஏதாவது ஏதாவது இவங்க ஹெல்ப் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணலாம் ஃபினான்சியலாக, அப்போல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து நாளைக்கு வந்து கேஸ் போட்டவங்க போட்டவங்க பதினஞ்சு பேர் தான் இருப்பாங்க. ஆனால் அதனால பலன் பெறவங்க பல பேர் இருப்பாங்க. அப்போ அவ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி நான் அவங்க அவங்க போடுற வழக்கில் நமக்கும் வந்து நம்மளும் ஏதாவது ஒன்று அவங்க ஹெல்ப் பண்ணணும்னு இவங்க ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்க ஃபினான்சியலாக.
அதுதான் வந்து அது ஒரு மிகப்பெரிய இதுவா இருக்கும். இப்ப இந்த கேஸ் போட்டிருக்காங்க இல்லையா? அந்த இந்த இத்தனை பேர் இருக்காங்க. இத்தனை பேர் கேஸ் போட்டிருக்காங்க. இத்தனை பேர் கேஸ் போட்டிருக்காங்கன்னா, இந்த கேஸ் வந்து தீர்ப்பாகி RESERVE LIST வெளியிட்டு போஸ்டிங் போட்டா, இந்த கேஸ் போட்டது மட்டும் இல்லாம மத்தவங்கலாம் எல் எல்லாரும் தான் போஸ்டிங் போப் போறாங்க. அப்ப இந்த மாரி கேஸ் போட்டிருக்காங்கன்னு வெளிய போனா தானே அவங்களுக்கெல்லாம் தெரியும். தெரிஞ்சாத்தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபினான்ஷியலா அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, போவாங்க, வருவாங்க. எல்லா மேட்டருமே எல்லாருக்கும் தெரியாது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நம்ம வந்து ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் மட்டும் பேசிக்கிறல. பப்ளிக்கா கோர்ட்ல கேஸ் போட்டு போட்டு அது எப்படி வந்து வெளிய போகுது வெளிய போகுதுன்னா நம்ம நம்ம என்ன செய்ய முடியும்? ஒரு மேட்ரு வந்து நம்ம வந்து அப்லோட் பண்றோம்னா, அது நாலு பேருக்கு போகணும். அது வந்து மேட்ரு வந்து இதாகணும் தான் நம்ம அப்லோட் பண்றோம். ஸோ அதனால வந்து நமக்கு எ- நம்மளே ஃபாலோ பண்றோம். நம்மளே விசில பார்க்குறோம். நம்மளே அதை வந்து அப்சர்வ் பண்ணி வீடியோ போடுறோம். ஓகேங்களா? அதனால வந்து இந்த ஒரு வீடியோ வெளிவருது அப்படின்னா, அது ரகசியமான வீடியோவா இருந்தா, ரகசியமான மேட்டரா இருந்தா நம்மளே தான் ஆஃப் பண்ணிடுவோம். வெளிய போட மாட்டோம். அந்த மாதிரி நிறைய மேட்டர் நம்மகிட்ட இருக்கு. பப்ளிக் மே பப்ளிக்கான ஒரு நியூஸ் தான் நம்ம வந்து வீடியோவ அப்லோட் பண்றோம். அப்படிங்கும்போது, இந்த எம்ஏடபிள்யூஎஸ்ல RESERVE LIST வந்து வெளிவரக்கூடிய அ வெளிவரணும் அப்படின்னு போடப்பட்ட வழக்கு வந்து ஒரு நியாயமானது தான். அனைவருக்கும் தேவைப்படுறது தான். அதில வந்து நம்ம மூடி மறைக்கிறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்ல. ஓகேங்களா? நம்ம சேனல்ல இருந்து பல பேர் எவ்வளவோ நான் நம்ம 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 எத்தனை பேருக்கு நம்ம வந்து உதவி பண்ணியிருக்கோம், ஹெல்ப் பண்ணியிருக்கோம். தேவையான மெட்டீரியல் நம்மளே நம்மளே வாங்கி குடுத்துருக்கோம். கலெக்ட் பண்ணியிருக்கோம் பல கேஸுக்கு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் சும்மா போற போக்குல வந்து நம்ம வந்து இது பண்ணி போட்டு போறது தான். அதனால இந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அதனால வந்து இந்த ரியாலிட்டிய ஃபர்ஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஓகேங்களா? அதனால இந்த ரோடு இந்த எம்ஏடபிள்யூஎஸ் மூலமா வெளிவரக்கூடிய இந்த RESERVE LIST case வந்து பிப்ரவரி நாலாம் தேதி கண்டிப்பா ஒரு ஒரு ஃபைனலைஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வைக்கு ஒரு இது. ஸோ RESERVE LIST வேகமா வெளிவருங்கிறது தான் ஒரு உண்மை. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு. Thank you.